சிந்தாமணி மாட்டு சந்தை. இந்த வாரம் வந்து நிறைய வந்து எருமைங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்களா எருமை விலை வந்து இங்கே எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். இதை வந்து கர்நாடகா மாநிலம் வரும். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்களா கன்று போட்டது சனை எருமைங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குங்க. ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம். எல்லாம் குட்டியாக சூழ வரும்.
ஒரு பத்து ஒரு லட்சம்
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எல்லாம் செனையாக இருக்கா?
దూడ.
தூடு தான். Okay okay. So இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி. இது மில்க்கு கெப்பாசிட்டி
ఐదు ఐదు ఆరు
ஐது ஐது ஆறு ஒன்றா ரெண்டு வேலைக்கா? One day one day one one time one time five six one lakh ten தௌசண்டா?
one time five five six one lakh ಅದು one lakh ten.
அது one lakh ten thousand. Okay okay. So ரெண்டுமே குட்டி மாடு தான். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விலை சொல்கிறாங்க. ஸோ லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோஸு. ஏன்னா நாம் சொல்கிறது அவங்களுக்கு புரியாது. ஸோ அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியாது. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஸோ வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு எருமையோட குட்டிங்க தான் இது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விலை சொல்கிறாங்க. ஃபைனல் பேசி வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் நிறையா வந்திருக்கு. ஸோ வாரம் வாரம் கொண்டு வருவாங்க. இந்த வாரம் அதிக அளவில் வந்திருக்கு. எல்லாம் தூடானா? தூடா சூளா? சூளை எல்லாம். Okay okay. So எல்லாம் வந்து சனையாக இருக்கிறது தானா? எந்த ரேட்னா அது? ஒயிட்டி பத்து. அது அதே அந்த இது
అరవై ఎనిమిది
அறுபது எண்பது. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க இது. அது அறுபத்தி எட்டோ பக்கமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எதுனா இது
అది డెబ్బై ఎనిమిది.
டப்பை எண்பது. Okay okay. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பக்கம் சொல்கிறாங்க விலைங்க. எல்லாம் வந்து சனையாக இருக்குங்க. ஸோ வந்து பார்க்கறதுனா வந்து பாருங்க. வார வாரம் வந்து கொண்டு வருவாங்க. இன்னும் உள்ளேயும் இருக்குங்க. இதெல்லாம் சூளானா? சூளா தூடா? Okay okay. எந்த ரேட்டு இது?
ఒకటి పది చెప్తాము.
ఒకటి பத்து. இது ఒకటి இருபது.
అది ఒకటి ఇరవై,
ஸோ இது ஒரு லட்சத்தி இருபதாயிரம், இது ஒரு லட்சத்தி பத்தாயிரம், இது
అది తొంభై.
தொம்பை. ஸோ அது தொண்ணூறு பக்கம் சொல்கிறாங்க போல். ஒன்று பத்து, ஒன்று இருபது, தொண்ணூறு எல்லாம் வந்து பெரிய பெரிய எருமைங்க. எல்லாம் வந்து சினையாக இருக்குங்க. ஸோ மடி டைப் நான் பின்னாடி போனோம். ஸோ காட்டுறேன், அப்படியே வந்து பாருங்கள். அப்படியே இந்த சைடு இருந்தாலும் கொஞ்சம் சின்ன எருமைங்க இதுங்கெல்லாம். ஸோ அது வேறு ரகம், இது வேறு ரகம். ஸோ அது ப்ரீடு வேறு, இந்த ப்ரீடு வேறு. ஸோ வர்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரலாம். ஞாயிற்றுக்கிழமெலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எப்படின்னு தெரியாது, நீங்கள் வந்து அதை விசாரிச்சுக்கணும் நீங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் சினை மாடுங்க வந்து கொண்டு போவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளம் இல்லாமல் கொண்டு போவாங்க சினை மாடுங்க. மற்றபடி எருமையெல்லாம் எப்படின்னு தெரியல. ஸோ அதை நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வண்டியை பேசிக்கோங்க. சூளா ரெண்டு சூளு. Okay okay. எந்த ரேட்னா அது ரேட்டு தெரியலையா? ஸோ உள்ளே இருக்காருன்னு நினைக்கிறோம் ஓனரு. ரேட் தெரியலன்றாங்க. எந்த ரேட்டு?
అవునా?
ம் எந்த ரேட்டு?
ಎಪ್ಪತ್ತೈದು.
பத்தைது. இது குட்டி போட்டுருக்கு. இது இது சனையாக இருக்குது. சூளானா சூளையா குட்டியா? ஸோ இதுவும் குட்டி தான். ஸோ இதுவும் குட்டி தான் போட்டுருக்கு, அதுவும் குட்டி போட்டுருக்கு. எந்த ரேட்டு ஐயா?
ಎಂಬತ್ತು ಸಾವಿರ ಹೇಳ್ತೀವಿ.
எண்பது ಸಾವಿரம். ஆ ஓகே ஓகே. ஐம்பதாயிரம் என்னமோ சொல்கிறாங்க போல். குட்டி மாடு. அது சின்னது, தம்பி பிடிச்சிருக்கான் பாருங்க. அதான் காலகணப்போடு இருக்கு போல். எந்த தம்பி ரேட்டு? எந்த ரேட்டு? எந்த ரேட்டு அது?
ಎಪ್ಪತ್ತೈದು ಕೊಡಿ.
எப்பத்தைதா? இல்லை எண்பது எண்பத்தஞ்சு போல் சொல்கிறாங்க போல்.
ಐದು
எத்தனை லிட்டரு?
ಐದು ಐದು.
ஐது ஐது. Okay okay. So ஒரு வேலைக்கு அஞ்சு அஞ்சு சொல்கிறாங்க. அவ்வளோ கறக்குமான்னு தெரியல, அவ்வளோ கறக்காது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க. ஸோ லாங்குவேஜ் ப்ராப்ளத்தால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக வந்து கேட்க முடிய மாட்டேது. நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நான் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
நம்ம எருமை வந்து அதிகமாக வந்து எடுத்து போட மாட்டோம் நம்ம சேனலில். முதல் டைம் வீடியோஸ் போடுறோம்னு நினைக்கிறேன் எருமையை பற்றி. சூலா சூலா தூடா நிப்பு ஆ ஸோ செனை தான் ரெண்டுமே.
నింపు.
எந்த ரேட்னா ரெண்டுமே ஜோடியா?
సరిగా పైప్.
எந்த ரேட்டு?
జోడినా?
ஆ ఒకటి நாற்பது, ஒரு லட்சத்தி நாற்பதுன்னு சொல்கிறாங்க போல்.
జోడి ఒకటి నలభై చెప్తా. నలభై.
ஸோ ஒன்று நாற்பது சொல்கிறாங்க. பேசி அனுசரித்து எடுக்கலாம். கேட்டதுலேயே இது ரெண்டாவது இது விலை கம்மியாக இருக்குது போல். ஏன்னா அங்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஒன்று இருபது ஒன்று முப்பது சொன்னாங்க. ஸோ அதுக்கு ப்ரீடு வேறு, இது ப்ரீடு வேறு. பேசி எடுக்கலாம். நிறைய வந்திருக்கு இந்த வாரம் எருமைங்க. இதுவும் இதுவும் வந்து சனையாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து சனை எருமைங்க தான். சனையில் குட்டி போட்டது. மற்ற படிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா வெட்டுக்கு போகிற எருமைங்களாம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு போகக்கூடிய எருமைங்க தான் ஃபுல்லாக வந்திருக்கு. இதை கேட்டு பார்ப்போம். எந்த ரேட்னா? ஆ டப்பை எல்லாம் வந்திருக்கு ஃபுல்லாக. ஸோ எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபான்னா நீங்கள் வந்து நல்ல எருமையை எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். நல்லா வந்து ப்ரீடில் இருக்கக்கூடியது அந்த சைடு இருக்கிறது நீங்கள் வந்து எண்பது தொண்ணூறு ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்லா பெரிய எருமையாக. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ கேட்டு பார்ப்போம். எந்த ரேட்னா?
ఎనభై వేలు చెప్తాను అన్న.
எண்பது. சூலா
ఫస్ట్ సోలో.
சூலா ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இது தான் சூளு எண்பது பக்கம் சொல்கிறாங்க போல். ஸோ இதுதான் வந்து சிந்த சிந்தாமணி மாட்டு சந்தை. வந்து பார்க்கலன்னா வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து விலைக்கு இருந்தால் வாங்கிட்டு போவாங்க. எருமைங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும், ஈரோடு சந்தைக்கு வரும். ஈரோடு சந்தையில் அதிகமான விலை வரும். அது வந்து தமிழ்நாடு, இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா. வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து பார்த்து வாங்கியிருப்பாங்க. மற்றபடிக்கு வண்டியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுக்கோங்க. நாம் வந்து இங்கே யாரும் விசாரிக்கல வண்டியெல்லாம் எப்படின்ட்டு.